தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மரியாதை இருக்கிறதா இல்லையா என காட்ட
ம்.
அஞ்சு பேரு அவங்க தானே வெட்டி வச்சாங்க.
ம்.
இப்படி இப்படி போட்டு சாம்பிராணி பக்கம் அப்படி காமிச்சிருவாங்க. கருணாநிதி அடகு வைப்பதற்கு காரணமாக இருந்தார் என்று அந்த என்ன ஜெயிலுக்கு அழைக்கிறார் அவரு, இல்ல வேற எதுக்கு அழைக்கிறார் அவரு? அணங்க வேண்டும் என்றால் அந்த ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்களை திமுகவிற்கு எதிரிகளாகி விடுவார்கள்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only from Delhi, Rajagoaplan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம் கணேஷ், நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார் ஹெல்த் எப்படி சார் இருக்கு?
ஹெல்த் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்குது.
ஆ.
தாங்கள் விரும்பியபடி வாரத்திற்கு இரண்டு நாள் மூன்று நாட்கள் ரியல் One Voice நேயர்களுக்கு கூட நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன். ஆனால் உடல்நிலை தளர்ந்து வருகிறது. என்னுடைய
நீங்க எவ்வளவு டைம் கொடுத்தீங்கனாலே எனக்கு ஓகே தான் sir. At least we have to do one once a week. நம்ம இப்போ ஒன்ஸ் அ வீக் பார்க்குறோம், ரெண்டே இல்லாட்டா மூணு கொடுத்தீங்கன்னா கூட சந்தோஷம் தான்.
சரி, சரி, சரி. கண்டிப்பாக நான் மருத்துவர்களை எல்லாம் ஆலோசித்து விட்டு என்னுடைய மகன், மகள், சாரி மருமகள் எல்லாம் என் மீது பாசமாக இருந்தால் அவர்களே என்றால் நான் உயிர் தப்பி இருக்க முடியாது.
ம்.
அவ்வளவு பெற்ற இனி இருப்பினும் கணேஷ் சொன்னாலும் அது எனக்கு வேத வாக்கு.
<laughs> ஸோ நீங்க எப்போ எப்போ சொன்னாலும் ஒரு ஃபோ I'm just a phone call away sir.
Thank you, thank you. Sure, sure.
நான்
Tamil Nadu தேர்தலுக்கு முன்பாக பத்தொன்பதாம் தேதிக்கு முன்பாக தாங்கள் கேட்ட வேண்டுகோளுக்கு கண்டிப்பாக நான் மருத்துவர்களை கன்சல்ட் பண்ணிட்டு நினைச்சு வரேன் கணேஷ். தான் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் யார்கிட்ட போறேன் நான் சொல்லுங்க.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். சார் ஆனா வந்து இன்னைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இடி மேல இடியா விழுந்துட்டு இருக்கு இல்லையா சார்? மணல் கொள்ளை அந்த வந்து அந்த இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு வந்து ஏன் வந்து கலெக்டரை வந்து விசாரிக்க கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வந்து அவங்கள வந்து இடிக்கு முன்னாடி வர சொல்லியிருக்காங்க. அப்படின்னா வந்து நிச்சயமா துரைமுருகன் இது பெரிய இஷ்யூ இருக்குமே சார். அவரோட பையன் வேற இன்னைக்கு எம்பியா வேற நிக்கிறாரு, அவரும் உள்ள போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குமே.
கணேஷ் அவர்களுக்கும் ரியல் One Voice நேயர்களுக்கும் என்னுடைய காலை நமஸ்காரங்கள். இருபத்தஞ்சாம் தேதி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க கணேஷ்.
Okay sir.
அதுக்குள்ள நீங்க அமலாக்கத்துறை முன்பாக ஆஜராக வேண்டும். ஐந்து கலெக்டர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய மாபெரும் சோதனை காலம்.
ஓகே.
எப்படி அவர்கள் செய்வார்கள்? இந்த பாருங்க, வேலூர், கரூர், திருச்சி, தஞ்சாவூர், ஆக இந்த மாவட்ட கலெக்டர் அரியலூர், இந்த கலெக்டர் எல்லாம் இருக்காங்களே, முதல்ல இன்வைட் பண்ணாங்க.
ம். ஆ.
சீஃப் செக்ரட்டரி ஆர்டர் போட்டாரு, மணல் கொள்ளையை பற்றி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு எந்த விதமான
ஆமா.
ஆவண ஆணவங்கள், அதாவது ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடாது என்று.
ஆவணங்கள். ம். ம்.
ஆனா மணல் கொள்ளை வழக்கில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக ஐந்து கலெக்டர் வர வேண்டும். சுப்ரீம் கோர்ட்டு வெளுத்து வாங்கி விட்டாங்க.
ம்.
கோர்ட்டு, சட்டம், அரசியல் சாசனம் எதன் மீதும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு மரியாதை இருக்கிறதா இல்லையா என காட்டமாக கேட்டனர் நீதிபதிகள்.
அப்படி போடுங்க.
ஆஹ் இதுக்கு இது ஏன் மதிக்காத இருக்கீங்க, என்னென்ன சமாச்சாரம், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படிலாம் கேட்டார் ஜட்ஜு.
ஆ. ம். ம்.
ஸோ இந்த ஐந்து கலெக்டர்களுக்கு சம்மன் வந்ததுன்னா திருப்பி என்போர்ஸ்மெண்ட் ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, நிச்சயமா சார். ஆமா.
இப்ப பாருங்க கணேஷ், இது வந்து தேர்தலுக்கு முன்பாக இருந்தாலும் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் ஆஜராக வேண்டும் என்று சொன்னதனால் இன்னைக்கே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பண்ணிடுவாங்க.
ம். ம். ஆமா. ம்.
அந்த அஞ்சு பேரும் தேர்தல் பணிகளை கவனிப்பார்களா? எங்கேயாவது உடனே என்ன பண்ணுவாங்க, தேர்தல் முடிஞ்சப்ப நான் வரேன், அதுக்காக தான் இருபத்தஞ்சு தேதி கொடுத்துருக்காங்க. பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு கோல் முடிஞ்சிடுது.
ஆமா. நிச்சயமா.
எது இருப்பினும் மூன்றாவது முறையாக நரேந்திர modi பிரதமரான பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் மு க stalin ஏதோ ஒரு விளம்பரம் தருகிறார், stalin அழைக்கிறேன்.
ம்.
இவர் அழைச்சிட்டுனால் என்னங்க இருக்குது? என்ன அமலாக்கத்துறை அழைக்கப் போகிறாரா அல்லது சிபிஐ அழைக்கப் போகிறாரா?
ம்.
நான் அழைக்கிறேன் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தினுடைய உளவுத்துறைகளை அழைக்கிறார் தமிழகத்திற்கு வாருங்கள் வாருங்கள் என்று.
<laughs> ம்.
என்னங்க அந்த பிரச்சாரம்? இன்று திமுக பிரச்சாரம் அதற்கு ஒரு தம் இல்லைங்க.
ம்.
ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா துரைமுருகனுக்கு ஆபத்து.
திமுக. ம்.
இதனால் தோணும் என்னவோ சில எம்பிக்களுக்கு சீட் கொடுக்காத விட்டார்களே, அது அவர்களுக்கு ஆபத்து.
ம்.
ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்களுக்கு ஆபத்து.
ம்.
அந்த என்போர்ஸ்மெண்ட் ஐஏஎஸ் ஆபீசர்கள்னா சட்டத்தின் மீது ஓத் ஆஃப் அஃபர்மேஷன், ரகசியமாக நான் எதையுமே வெளியே சொல்ல மாட்டேன், எது இருந்தாலும் விசாரணைக்கு வந்தால் அதை நான் அரசாங்கத்திடம் சொல்லுவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பதவிக்கு வந்த ஐஏஎஸ் ஆபீசர்கள் என்ன செய்ய போகிறார்கள்?
ம்.
சட்டத்திற்கு அணங்க வேண்டும் என்றால் அந்த ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர்களை திமுகவிற்கு எதிரிகளாகி விடுவார்கள்.
ஆமா சார். சொல்லி தானே சார் ஆகணும். ஏன்னா வந்து இது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வேற வந்துருச்சு. E.D வந்து கேட்கறாங்க அப்படின்னும்போது, தே வேர் ஜஸ்ட் என்ன சொல்றது பியூரோகிராட்ஸ் தானே. அ துரைமுருகன் தானே அமைச்சர். நீங்க எடுத்து விடுங்க அப்படின்னு அவரு அவர் வந்து ஃபோர்ஸ் பண்ணும்போது, இந்த பியூரோகிராட்ஸ் வந்து சைன் பண்ணிட்டாங்க. நான் சைன் பண்ணிட்டோம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இல்லையா?
என்ன இருந்தாலும் இந்த கபில் சிபலை வச்சு ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ம்.
இரண்டு வழக்கறிஞர்களும் நன்றாக படித்தவர்கள், மெடுகா மிடுக்காக இருப்பவர்கள்.
ம்.
ஒன்றே ஒன்று, நாம் அடுத்த சப்ஜெக்ட் போறதுக்கு முன்னாடி துரைமுருகனுக்கு ஜூன் ஜூலையில் மாபெரும் ஆபத்து.
ம். ம். June, July.
அவருக்கு
ஆ அரெஸ்ட் ஆகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அரசு தேர்தலுக்கு பிறகு அரெஸ்ட் ஆயிடுவார்.
அ.
காரணம், சப்போஸ் இப்போ அரெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சு எண்பத்தஞ்சு தாத்தாவை வயசு தாத்தாவை எதுக்கு அரெஸ்ட் பண்ணி சிம்பத்தி வந்துடக்கூடாது.
ஆமா.
ஆனா அது நடுவில் இந்த கலெக்டர்ஸ் எல்லாம் இருக்கான் பாருங்க, அஞ்சு பேர், அவன் தானே வெட்டி வச்சாங்க, இப்படி இப்படி போட்டு சாம்பிராணி பக்கம் அப்படி காமிச்சிடுவாங்க.
ம். ம். <laughs> சார் கதிர் ஆனந்துக்கு என்ன சார் ஆகும்? அவரோட பையன் அவர் பையன் தான் இன்னைக்கு வந்து
Jail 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 jail.
கதிர் ஆனந்தும், துரைமுருகனும் அப்ப ஜெயிலுக்கு தான் வந்து ஜூன், Julyல வந்து போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆ அத நிறைய பேர் நிறைய பேர் போயிடுவாங்க சார். அதுக்குள்ளேயும் திமுக ஒரு இது பாருங்க, ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு ரூபத்தை, பிம்பத்தை மத்திய அரசாங்கமும் சரி பாஜகவும் சரி அண்ணாமலையும் சேர்ந்து வகுக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அதில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டு விட்டார் அந்த ஸ்பேஸ் ஆக்குபை பண்றதுக்கு. சப்போஸ் இவர் ஒரு திமுக ஒரு கலக்கலக்கம் பாருங்க, இந்த துரைமுருகன் கைதானா எப்படி?
நிச்சயமா சார். எவ்வளவு stalin க்கு அப்புறம் இருக்கிற மிகப்பெரிய லீடர் வந்து திமுகல இன்பாக்ட் stalin ஐ விட டால் லீடர் வந்து துரைமுருகன் தானே.
அதான் இன்னும் stalin stalin அழைக்கிறேன் வாருங்கள் என்று சொல்லுகிறாரே, என்ன ஜெயிலுக்கு அழைக்கிறார் அவரு, இல்ல வேற எதுக்கு அழைக்கிறார் அவர் stalin? அந்த விளம்பரத்தை ரத்து செய்ய வேண்டும்.
ம்.
அசிங்கமாக இருக்கிறது. ஒரு பெண்மணி பார்த்தால் நான் அழைக்கிறேன் என்று அசிங்கமா இருக்கு. அதெல்லாம் நாம் இருவர் நமக்கு இருவர் என்று ஒரு ஃபேமிலி பிளானிங் அட்வர்டைஸ்மெண்ட் வந்தபோது எதிர்ப்பு வந்தது. அதை கருணாநிதி அரசாங்கம் பின்வாங்கி வித்ட்ரா பண்ணது.
ம்.
அதே மாதிரி நான் அழைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யாராவது படிச்சாங்கன்னா இன்னும் எதுக்கு அழைக்கிறாருன்னு தெரியலன்றாங்க. என்னமோ ஒரு புதுசா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி கேம்பெயின், அது ராங் ஸ்ட்ராட்டஜி.
ம்.
இதை பாருங்க, நீங்க இந்த இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள அமலாக்கத்துறை ஆகும்னு சொல்றீங்களா?
ம்.
நான் I am going to another subject now.
ம். Okay sir. Katchatheevu.
மணல் மணல் கொள்ளை விட்டுருங்க, இருங்க இருங்க இருங்க, மணல் கொள்ளை விட்டுருங்க.
சரி, ஓகே.
மருந்து, மணல் மருந்து, அதாவது மருந்து என்றால் ட்ரக், போதைப் பொருள்.
ம். <laughs> ம்.
நேற்று அமீர் என்பவரை அமலாக்கத்துறையும் நர்காட்டிக்ஸ் பீரோவும் சேர்ந்து விசாரித்து இருக்கிறார்கள் ஐந்து மணி நேரம்.
ம்.
அதில் வேறு ஒரு மந்திரி அகப்பட்டு விடுவார். மு க stalin அமைச்சரவையில் இருக்கக்கூடிய வேறு ஒரு மந்திரி. கண்டிப்பாக அது உதயநிதிக்கு ஒரு அபாயமணி.
ஓகே. உதயநிதிக்கும் அபாயமணி இருக்கு இல்லையா?
அந்த உதயநிதி ஃபவுண்டேஷனுக்கு ஏன் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான பணங்கள் இனாமாக டொனேஷனாக கொடுக்கப்பட்டது?
அதுல. ம்.
நீங்க பாருங்க, எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல எழுநூறு கோடி வாங்கியிருந்தாங்க திமுக.
ஆமா. ம்.
இந்த ஃபவுண்டேஷன்ல வாங்கிட்டாங்க, மணல் கொள்ளையில அடிச்சுட்டாங்க. ஆக மொத்தம் இது ஒரு பிம்பம் உருவாக்கி விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுமக்களிடம் பேசுவதோ எதிர்பார்ப்பதோ, ஏன்னா இப்பவே நிறைய கேண்டிடேட்ஸுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. தயாநிதி மாறன் கான்ஸ்டியூன்சி போனீங்கன்னா எல்லாரும் திட்டுறாங்க. தங்கச்சி தமிழ் பாண்டியன் சவுத் மெட்ராஸுக்கு அவங்களுக்கு ரொம்ப அப்போசிஷன் இருக்குது.
தமிழச்சி தங்கபாண்டியன்.
அதே மாதிரி கதிரானந்துக்கு இருக்குது, ஏசி சண்முகம் நல்ல, அண்ணாமலைக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. அது இருக்கு திமுக கேண்டிடேட் எல்லாம் பயப்படுறாங்க.
ஓகே.
ம். கணேசன்.
நீங்க பணத்தை ஒண்டி பணத்தை ஒண்டி வச்சு ஜெயிக்க முடியாதுங்க.
ம்.
நான் அழைக்கிறேன்னு அழைக்கிறேன்னு எதுக்கு அழைக்கிறேன்னு தெரியல.
<laughs> சோ இப்போ ஒரு ஒரு திடுக்கிடும் நியூஸ் எல்லாம் வரும் அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் இல்லையா? சோ கொஞ்சம் மாற்றம் பெறும் அப்படின்ற மாதிரி தான் பாக்க.
எலெக்ஷனுக்கு முன்பாக வரும், எலெக்ஷனுக்கு எலெக்ஷனுக்கு முன்பாக வரும். அது தாக்கம் எலெக்ஷனுக்கு பின்பு தான் தெரியும்.
தமிழ்நாட்டுல ரெண்டு டாபிக் சார். கச்சத்தீவு திருப்பியும் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா ஆயிருக்கு. B J P has taken that as a weapon against D M K and Congress. எப்படி சார் பாக்குறீங்க? அதுக்கு வந்து ஒரு சினர்ஜி இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
இது
அதுக்கு வந்து does it have a tail to go and hurt D M K?
Certainly it has, நிச்சயமா இருக்கிறது. ரியல் One Voice நேயர்களுக்கு புரிதல் வேண்டும் என்றால், குறிப்பாக அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய தங்களுடைய நேயர்கள் என் மீது மிக்க பாசம் வைத்திருக்கிறார்கள். எனக்கு வரக்கூடிய எஸ்எம்எஸும் இமெயிலும் பார்த்தால் ஆச்சரியப்படுகிறேன். அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், பயிற்சி, முதிர்ச்சி காரணமாக இதே கச்சத்தீவு விஷயத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து நான் நெருங்கி பார்த்து கொண்டு வருகிறேன்.
ம். ம்.
சிறு வயதிலிருந்து இளம் நிருபராக சென்னையில் தினமணியில் பணிபுரிந்த பொழுதிலிருந்து
ம். ஓகே.
ஒரே ஒரு ஸ்ட்ராட்டஜிங்க, Modi யை இதை கையெடுத்தார். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த பொழுது திமுக காங்கிரஸையும் பிரிக்க பார்த்தால் அதை பேசினார். ஏற்கனவே இது ஒன்றும் புதுசு இல்லை, நரேந்திர modi பேசுவது ஏற்கனவே பேசியிருக்கார்.
ம். ஓகே.
ஆனா இந்த ஆர்டிஐ அப்ளிகேஷன் மூலமாக அண்ணாமலைக்கு கொடுத்த தகவல்கள், கிடைத்த தகவல்கள் என்ன என்று கேட்டால், கருணாநிதி தமிழகத்தினுடைய மாண்பையும் தமிழக உரிமைகளையும் பறிகொடுத்து விட்டார் என்பதைத்தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் சொல்லி காண்பிக்கிறார்.
ம்.
இப்பொழுது வைகோவோ கம்யூனிஸ்ட் கட்சியோ பாமகவோ திமுகவோ அதிமுகவோ மதிமுகவோ விசிகாவோ என்ன சொல்ல போறாங்க?
ம்ஹ்ம்.
நரேந்திர modi திட்டுவாங்க. ஆனா கருணாநிதி அடகு வைப்பதற்கு காரணமாக இருந்தார் என்று அந்த கேவல் சிங் என்று சொல்லக்கூடிய அயலுறவு செயலாளருக்கு உறுதிமொழி அளித்தார்.
ம்.
இதை தாங்கள் பிரபலப்படுத்தினால் எனக்கு லோக்கல் பாலிடிக்ஸ் அதிகமாகும், நீங்க அம் அமுக்கி வாசிங்கன்னு வேற சொல்லியிருக்காரு.
ஓகே. ஓ! அந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாரு.
Don't don't blow it out of proportion, lie low policy வேணும்னு சொல்லிட்டு.
Okay.
இப்ப பாருங்க, தந்தையார் கருணாநிதி அவர்கள் தாரை வார்த்து கொடுத்தார்.
ஓகே. ம்.
மகன் அதை மீட்க வேண்டும் என்கிறார் மு க stalin. எப்படிங்க முடியும்? மு க stalin இருபத்தி ஓரு கடிதம் எழுதியிருக்கிறேன் என்று மார்த்தட்டி கொள்ளக்கூடிய stalin அழைக்கிறேன் என்கிறாரே, என்ன கச்சத்தீவுக்கு அழைக்கிறாரா அவரு?
குடுத்தது. ம்.
எங்க அழைக்கிறாரு?
ம்.
இல்ல வேற ஏதாவது சுடுகாட்டுக்கு அழைக்கிறாரா?
ம், ம்.
என்னங்க இது? மு க ஸ்டாலினுடைய இரட்டை பிம்பம் வெளிப்பட்டு விட்டது அந்த கடிதத்தின் மூலமாக, ஆர்டி அப்ளிகேஷன் மூலமாக. அதை அண்ணாமலைக்கு கிடைத்த இந்த ரகசிய தகவலை டாக்டர் ஜெய்சங்கர் விளாசி கட்டியிருக்கார். அவர் தமிழகத்தில் செல்ல இருக்கிறார் நாளை மறுநாள்.
ம்.
ராஜ்நாத் சிங்கும் அவரும் நிருபர் கூட்டம் வைத்தால் திமுகவிற்கு ஒரு இது வந்து எலெக்ஷன் இஷ்யூ இல்லைன்னா கூட திமுகவையும் காங்கிரஸையும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமைக்கு மாட்டிவிடும்.
ம்.
இது வந்து ஆல் இண்டியா ஆல் இந்தியா லெவல்ல நேருக்கு எதிர்த்தான ஒரு பிம்பத்தை உருவாக்குவார்கள் பாஜகவினர்.
நிச்சயமா சார். ஆமா.
எப்படி இந்த குடும்ப அரசியல் என்று சொல்லுகிறார்கள். குடும்ப அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருந்தே சீனாவின் பக்கம் காங்கிரஸ் இருந்தது, நேரு இருந்தார், இந்திரா காந்தி இருந்தார், ராஜீவ் காந்தி இருந்தார், சோனியா காந்தி இருந்தார்.
ம்.
அதனால்தான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தம் ரகசிய ஒப்பந்தம் ஷி ஜின்பிங்குடன் ராகு rahul gandhi போட்ட ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இரு எட்டில் அதுல கூட சம்பந்தம் இருக்குமோ என்று கச்சத்தீவுக்கு ஆசை எதிர்பார்க்கிறார்கள் ஒரு பொது மக்கள் நேயர்கள்.
ம். Okay. Super sir.
so இதை பார்த்தீங்கன்னா கச்சத்தீவு என்பது பொதுமக்களிடையே ஆதரவு இருக்கோ இல்லையோ, மீனவர்களிடையே நரேந்திர மோடிக்கு மதிப்பு அதிகமாகிவிட்டது. மீனவர்களிடையே திமுகவுக்கு இந்த மதிப்பு குறைந்து விட்டது.
லாஸ்ட் அண்ட் ஃபைனல் தமிழ்நாடுல வந்து பார்க்கும்போது, வெள்ள நிவாரணம் கோரி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல அப்படின்ற மாரி தமிழ்நாடு கவர்ன்மென்ட் சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் பார்க்க வேண்டியதா இருக்கு? நிர்மலா சீதாராமன் நீங்க எங்க ஃபைவ் தௌசண்ட் குரோர்ஸ் எங்க ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்கன்னு இருக்காங்க. ஆனா இவங்க வந்து அ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு நாங்க வந்து வெள்ள வெள்ள நிவாரணம் குடுக்கலன்னு சண்டை போடுறாங்க. எப்படி இது ஏதாவது அ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குமா எலக்ஷனுக்கு?
இதனுடைய தாக்கத்தை தாங்கள் சுப்ரீம் கோர்ட்ல பார்ப்பதற்கு முன்பாகி முன்பாக கண்டிப்பாக தமிழகத்தில் இது ஒரு பிரச்சனையாகும்.
ம்.
நரேந்திர மோடி சொல்லுகிறார், நான் வாரி வாரி கொடுக்கிறேன் என்று. அந்த பணம் எங்க போகுதுங்க?
ம்.
எங்க உங்களுக்கு டாஸ்மாக்லேருந்து பணம் வருது, போதைப் பொருள்லேருந்து பணம் வருது. உங்களுக்கு என்ன ஃபைனான்சியல் டிசிப்ளின் என்ன உங்களுக்கு?
ம்.
How are you managing fiscal policies?
ம்.
உங்க பட்ஜெட் வந்து அதனால தானே மரியாதைக்குரிய மதுரைக்காரர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னார், நிதி அமைச்சராக இருந்த பொழுது ஜிஎஸ்டி மீதெல்லாம் குறை கூறினார். ஆனால் இன்று சமீப காலமாக அவர் வாடை வாய் அடைத்து விட்டார்.
ம்.
அவர் கூறிய ஒரே ஒரு நிதி நிவாரணத்தெல்லாம் விட்டுருங்க.
ம்.
நிதி நிவாரணம் என்பது சில ப்ரப்போர்ஷன்ஸ் இருக்கு, எல்லா கவர்மெண்ட்டுக்கும் இவ்வளவு கொடுக்கணும்னுட்டு. எங்க இப்போ எனக்கு எங்க அப்பா இருந்தாங்க, எனக்கு எங்க தங்கச்சிக்கு இவ்வளவு ரூபா இவ்வளவு பிரிச்சு சேர்த்து போயிட்டார்.
அ. ம்.
இப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி அரசாங்கத்திற்கு ஒரு பிரச்சனை. இருபத்தி எட்டு மாநிலங்களில் சில இடங்களில் வெள்ளம், சில இடங்களில் வறட்சி, சில இடங்களில் இயற்கை தாக்குதல்கள், நேச்சுரல் கலாமிட்டி டிசாஸ்டர் ஃபண்ட் என்று வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கக்கூடிய நூறு ரூபாயிலேருந்து அஞ்சு ரெண்டு மூணு தான் கொடுக்க முடியும். தமிழகத்துக்கு வாரி கொடுத்துருவாங்களா? இல்லை இவர் கொடுத்தா மு க stalin கோயம்புத்தூர் கொடுத்தாருன்னு கேட்கறாங்கல்ல.
ம். ம்.
ஆக மொத்தம் மு க stalin மீது, அவருடைய குடும்பத்தின் மீது பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரே ஒரு கூற்று முப்பதாயிரம் கோடி என்று, அதுதான் தற்பொழுது நிலைமையில் இருக்கிறது.
ம்.
அதைத்தான் நிதியமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் பதில் சொல்லாக வேண்டும் என்று தான் நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சர் கேட்க இருக்கிறார் சுப்ரீம் கோர்ட். அப்ப என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா இது வந்து பெரிய டிபேட்டுக்கு உட்பட்ட ஒரு டாபிக் தான் sir. We'll see how it goes. ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. I know it is early in the morning. Thank you so much for your time. நிச்சயமா இன்னொரு வீடியோல சீக்கிரமாவே நான் சந்திக்கிறேன் சார்.
Sure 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 sure. நன்றி, நமஸ்காரம், நமஸ்காரம்.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.